வணக்கம், இது புதிய தலைமுறையின் விரைவு செய்திகள்.
கருப்பு பணத்தை ஒழிக்கும் நடவடிக்கையாக நள்ளிரவு முதல் ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என பிரதமர் நரேந்திர மோடி அதிரடியாக அறிவித்திருக்கிறார். அதற்கு பதிலாக புதிய ஐநூறு ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன.
சரி மாஸ்டர், கிளம்புறேன் மாஸ்டர்.
என்ன தம்பி இன்றைக்கி எவ்வளோ சீக்கிரமாக போகிற?
இல்லை மாஸ்டர், தம்பியும் வந்திருக்கான், அதான்.
சரி, தம்பி வந்திருக்கானா? சரி, போயிட்டா போயிட்டா. நாளைக்கு கோயம்புத்தூர் போகணும், ஞாபகம் இருக்குல்ல?
இருக்கு மாஸ்டர்.
நாளைக்கு போய் சொல்கிறத பொறுத்தா இருக்குது. ஸ்கூலில் சிலம்ப கிளாஸ் வைக்கிறது வைக்காத இருக்குது.
சரி மாஸ்டர்.
அங்கே போய் ஹெச்எம்மை பார்த்து நல்லா பார்த்து பேசிட்டு வந்துரு.
சரி மாஸ்டர். சரி வரேன் மாஸ்டர்.
சரி, போயிட்டாப்பா. ஆ சரி.
இங்கே தானே இருந்தான், எங்கே போயிட்டான்? பிஜு, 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 எங்கே போனான்னு தெரியலையே. பிஜு,
பிச்சு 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 பிச்சு.
பிஜு, என்னாச்சுடா? எங்கடா போன? பிஜு, பிஜு, ம்,
அங்க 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 ஒரு நாய் என்னை பார்த்து முறைச்சிச்சா, நான் பயந்துட்டேன்.
அது சும்மா, அது பயந்துருக்கும் பிஜு.
இல்ல, அது என்னை பார்த்து கத்துச்சு.
அது சும்மா கத்தி இருக்கும். போலாமா?
ம்.
ம், சரி போலாமா?
தினேஷ்,
மாஸ்டர்.
அவன் தான் உன் தம்பியா?
ஆமாம் மாஸ்டர், அவன் தான் அவன் தம்பி. ஆட்டிசம்னால பாதிக்கப்பட்டிருக்கான். அது இல்லாமல் கால் கொஞ்சம் ஊனம்.
ம். அப்பா அம்மா யாரும் இல்லை?
இல்லை மாஸ்டர், எல்லாமே அவன் தான் பார்த்துக்கிறான்.
அண்ணன் மட்டும்தானா?
ஆமாம் மாஸ்டர்.
சரி பாப்பா.
சரி மாஸ்டர்.
பிஜு, நாளைக்கு நம்ம வேற ஊருக்கு போகிறோம்.
ம், வேற ஊருக்கா?
ம்.
போ.
என்னாச்சு பிஜு?
அந்த சுரேஷ் அப்பா இருக்கார்ல, அவரு பெரி பெரி பெரிய பந்து வாங்கிட்டு வந்து தந்தாரு.
ஆமாம்.
நீ எனக்கும் வாங்கி தரியா?
உனக்கு வாங்கி தராம வேற யாருக்கு பிஜு வாங்கி தருவேன்?
ம்
உனக்கு நான் பெரிய பந்து வாங்கி தரேன், போகலாமா?
ம் ம்.
இப்போதான்டா பார்க்க ரொம்ப அழகா இருக்க செவப்பா. கூட இருந்து இன்கம் டேக்ஸ் வரைக்கும் போறியா நாய? ஏன்டா நீ நோகாம போட்டு கொடுத்துட்டு போயிடுவேன். நான் என்ன போமா? ஐநூறு கோடி ரூபாய் சொத்துடா, எல்லாம் பிளாக் பண்ணி தான், ஒரு ரூபா விட மாட்டேன். பாண்டி அறுத்துடுறா சங்க.
அண்ணா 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 விட்டுருங்க அண்ணா அண்ணா.
அண்ணா, இருக்கிற பிளாக் மணியில் இரநூறு கோடி ஐநூறாயிரம் கரன்சி நோட்டாக இருக்குண்ணே. டிமானிட்டைஸ் பண்ணி ரெண்டு நாள் ஆச்சு, நீங்களும் எதுவும் கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. வெளியே எடுக்கவும் இல்லை, மாற்றவும் இல்லை. பேசாமல் எரிச்சிடலாமாண்ணே?
என்ன எரிச்சிடுறதா? தூங்கி ரெண்டு நாள் ஆச்சுடா. ஐநூறு கோடி ரூபாய் சொத்து நீங்க சொன்னீங்கன்ட்டு எரிச்சிட முடியுமா? ஒரு நோட்டு கருக கூடாது.
ஆமாம், அதுக்கு பிரித்து தான் கொடுக்கணும்.
என்னது பிரிச்சு கொடுக்கலாமா? கொடுத்துடலாம்,
என்ன சொல்கிறீங்க?
கொடுத்துடலாம்டா பிரிச்சு.
எப்படிண்ணே?
ஒருத்தன் இரநூறு கோடி மாத்துறது தான் ரொம்ப கஷ்டம். அதே ஒருத்தன் ஒரு லட்ச ரூபாய் மாத்துறது ரொம்ப ஈஸி.
அதான் எப்படிண்ணே
அந்த ஒவ்வொருத்தனுக்கு தனித்தனியாக பிரித்து கொடுத்துட்டா முடியும்டா.
முடியுமாண்ணே?
உன் கான்டாக்டில் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க?
ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்கண்ணே.
அந்த ஐம்பது பேரும் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ஏரியாவில் இருப்பான். அந்த ஐம்பது பேரையும் ஏஜென்ட்டாக மாற்று. வேலட் மணி ஐம்பதாயிரம் கொடுத்தா ஒரு லட்ச ரூபாயா கரன்சியா ஐநூறு ஆயிரமா தரோன்னு சொல்லு. இன்னும் பணம் மாற்ற முழுசா ஐம்பது நாள் இருக்கு. பணத்துக்காக கடை வாங்கியாச்சும் தருவானுங்க. முழுசா போகிறத விட பாதி போகிறது தப்பே கிடையாது.
முடியுமாண்ணே?
முடியுமான்னு சொல்லாத, முடிச்சுட்டு முடிஞ்சதுன்னு சொல்ற.
ஆடுறவன்.
சார் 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 மனநல குறைபாடுள்ள பையன் சார். நானும் நினச்சி உங்களை பிடிச்சிட்டேன் சார். Sorry sir. ஒன்றும் இல்லைண்ணா. அண்ணா ஜிஎம் ஸ்கூலு எப்படி போகிறது?
இப்படியே போயிட்டுப்பா, அந்த லெஃப்ட் சைடில் பாலம் இருக்கும்.
ம்
பாலம் தாண்டோடனே அப்படியே லெஃப்ட் சைடில் ஜிஎம் ஸ்கூல்.
சரி, தேங்க்ஸ்ண்ணா. ஓகேண்ணா.
ஒன்றும் இல்லை தானப்பா?
ஆ பிரச்சனை இல்லைண்ணா.
கொஞ்ச நேரம் உட்காந்து போகிறீங்களாப்பா?
இல்லை வேணாண்ணா.
பிஜு பிஜு அடிச்சிட்டான். வா, நம்ம ஊருக்கே போயிடலாம்.
நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு பெரிய பந்து வாங்கிட்டு உடனே போயிடலாம்.
ம் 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 ஊருக்கு போயிடலாம்.
ம் உடனே போயிடலாம்.
ம் பிஜு ஜூஸ் வேணும்.
ஜூஸா? இரு பிஜு தரேன்.
ஐ ஐ ஜூ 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 ஜூஸ். ஐயோ. ம் ம் ம்
இந்தா, பார்த்து மெதுவா.
ம் போதும் போதும்.
இரு பிஜு, வேற சட்டை மாற்றிக்கலாம்.
ம்
ம் ஓகேவா?
ம்
பிஜு, நான் உள்ளே போயிட்டு வந்துடுறேன்.
ம் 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 பிஜு பிஜு பெரிய பெரிய பந்து.
வேணும்னா குடி, இங்கேயே இருக்கணும் சரியா? கீழே சிந்தக்கூடாது, ஓகேவா? நான் போயிட்டு உடனே வந்துடுவேன், இங்கேயே இருக்கணும்.
வா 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 பிஜு, வா பிஜு, பெரிய பெரிய பந்து பந்து. வா பிஜு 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 பந்து. வா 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 வா. எனக்கு பந்து.
சொல்லுமா. ம்
என்ன நான் ஏஜென்ட் ஒருத்தன் சொல்கிறானே.
நட வரேன்.
சரிண்ணே.
எனக்கு எனக்கு பந்து.
ஏண்டா நீங்கள் ஏமாற்றி சம்பாரிச்ச பணத்தை மாத்திரக்கு நாங்கள் தான் கிடைச்சோமா? உங்கள் தூண்டிலுக்கு நாங்கள் புழுவா? நான் இருக்க வரைக்கும் அது நடக்காதுடா.
நீ இருந்தா தானடா. யாரா அவன்? போய் இழுத்துட்டு வாங்கடா. விடுங்கடா.
நான் என்ன சொல்ல போறானா?
லூசு பையன் மாதிரி இருக்கானே, வேணா என்ன சொல்ல போகிறான்?
தம்பி,
ம்
ஏதாவது பாத்தியாப்பா?
ம்
என்ன பார்த்த?
நீ அதை குத்திட்ட நான் பார்த்தேன்.
சரி, யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது என்ன?
நான் புடிச்சுக்கிட்ட மட்டும் சொல்லுவேன்.
பிஜ்ஜுக்கிட்ட சொல்லுவியா?
ம்
பிஜ்ஜுக்கிட்ட சொல்லுவானாம்ல. சரி, என்ன சொல்லுவ?
நீ அதை குத்திட்ட நான் பார்த்தேன்னு சொல்லுவேன்.
சொல்லுவியா? சரி, உனக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
ஓடி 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 பிடிச்சி விளையாட பிடிக்கும்.
நம்ம ரெண்டு பேரும் விளையாடுவோமா?
ம்
சரி, நீ ஓடு, நான் பிடிக்கிறேன்.
ம்
சரி போப்பாச்சலாம், ஓடு.
அண்ணே பாவாண்ணே.
அவன் தெளிவாக இருந்தால் கூட மிரட்டி விட்டுடலாம். ஆனால் அவன் கிறுக்கனா இருக்கான். யார்கிட்ட எப்படி வளருவானே தெரியாது. இந்த உலகத்தில் மனுஷன் வேல்யூ கூட மணி வேல்யூ அதிகம்டா. முடிச்சிருங்கடா.
பிஜு எங்க போனான்னு தெரியலையே.
Biju, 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 Biju.
ஏய், எங்கடா போயிட்டேன்? இங்கே தானே வந்தான்.
Biju, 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 Biju,
அங்கே இருக்க மாறான்.
Biju, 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 அடிக்க வேணாம், அடிக்க வேணாம் சொல்லு பிஜு, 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 வலிக்குது பிஜு, வேணான்னு சொல்லு பிஜு, பிஜு, வலிக்குது பிஜு, பிஜு, வலிக்குது பிஜு, அடிக்க வேணாம்னு சொல்லு பிஜு, பிஜு.
ஓடுங்கடா. முடிஞ்சான்டா.
பிஜு, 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 எங்கடா போன? பிஜு, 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 என்னடா ஆச்சு? பிஜு, டேய் என்னடா ஆச்சு? பிஜு, டேய் டேய் என்னடா ஆச்சு? பிஜு, டேய் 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 இங்க பாருடா, டேய் பாரு, இங்க பாருடா, டேய் பிஜு, டேய் டேய் பிஜு, பிஜு, யாரு அப்படி பண்ணா? டேய் இங்க பாருடா பிஜு, பிஜு, டேய் இங்க பாருடா பிஜு, எங்கடா போன?
போ, தடுக்கல நீ
யாரு அப்படி பண்ணா? டேய் டேய் பிஜு, இங்க பாருடா, எங்கடா போன?
ஏன் தடுக்கல?
டேய் இங்க பாருடா, யாரா இப்படி பண்ணா?
வலிக்குது பிஜு, ஏன் தடுக்கல?
சொல்றா சொல்றா, டேய் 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 யாரா இப்படி பண்ணா?
பிஜு, பிஜு,
டேய் டேய் யாரா இப்படி பண்ணா?
பிஜு,
டேய் யாரா இப்படி பண்ணது? சொல்லுடா, எங்கடா போன விட்டுட்டு தனியா இருன்னு சொன்னேன்லடா.
தடுக்கல பிஜு.
பிஜு, யாரா இப்படி பண்ணா? ஆ ஆ ஆ.
பிஜு, ஆ ஆ ஆ பிஜு, டேய் பிஜு, டேய் டேய், எங்கடா போன? ஏய் டேய், இங்க பாருடா, டேய் இங்க பாருடா, டேய் பிஜு வந்திருக்கேன்டா, பாருடா. டேய் உனக்கு பெரிய பெரிய பந்து வாங்கி தரேன் பிஜு. வா பிஜு, போலாம் பிஜு, வாடா நம்ம ஊருக்கு போலாம்டா. டேய் வாடா நம்ம ஊருக்கு போலாம்டா. பிஜு.
இந்த உலகத்தில் மணி வேல்யூவை பெருசாக நினைக்கிற சிலர் செய்கிற மோசடியால் மனுஷன் வேல்யூவை பெருசாக நினைக்கிற சிலருக்கு மோசமான அடி விழுந்துட்டு தான் இருக்குது. மணிக்கு மதிப்பு கொடுத்ததே அது மனுஷங்களுக்கு பயன்பட்டதால தான். மனுஷனோட மதிப்பையும் வாழ்க்கையும் அழிக்கிறதுக்கு இல்லை. மனிதம் காப்போம்.